உங்கள் குற்றங்களுக்காக இறைவன் உங்களையே நடிக்கணி துன்புறுத்தி தண்டிக்கிறான் உண்மை அவ்வாறு என்று நீங்களும் அவனால் படிக்கப்பட்ட மற்ற மனிதர்கள் போன்றுதான் நீங்கள் அவனுடைய பிள்ளைகள் அல்ல ஆகவே உங்களிலும் அவன் நாடியவர்களை மன்னிக்கிறான் அவன் நாடியவர்களை வேதனை செய்கிறான் வானங்கள் பூமி இவற்றுக்கு மத்தியுள்ள அனைத்தின் ஆட்சி அல்லாஹுக் கூறியது அவன் அளவில் தான் அனைவரும் செல்ல வேண்டியதாக இருக்கிறது வேதத்தை இடையவர்களே ஈஸாவுக்கு பின்னர் இதுவரை தூதர்கள் வராது தடைபெற்றிருந்த காலத்தில் நச்செய்தி கூறுபவர் அச்சமூட்டி எச்சரிப்பவர் எங்களிடம் வரவே இல்லை என்று நீங்கள் குறை கூறாதிருக்க மாற்று கட்டளைகளை உங்களுக்கு தெளிவாக அறிவிக்கக்கூடிய நமது இத்தூதர் நிச்சயமாக உங்களிடம் வந்துவிட்டார் ஆகவே அச்சமூட்டி எச்சரிப்பவர் நச்செய்தி கூறுபவர் உங்களிடம் வந்திருக்கிறார் அல்லாஹ் அனைத்தின் மீது பேராற்ற நுடையவன் ஆவான் மூசா தன் சூகத்தாரை நோக்கி என் சமூகத்தாரை உங்கள் மீது அல்லாஹ் புரிந்திருக்கும் அற்கொடையை நீங்கள் நினைத்து பாருங்கள் அவன் உங்களுக்குள் மூசா ஹாரும் போன்ற நபிமார்களை ஏற்படுத்தி அன் அடிமைகளாய் இருந்த உங்களை அரசியாத அற்புதங்கள் ஆகிய கடலை பிளந்து செல்லுதல் மண்ணு செல்வா என்ற உணவு போன்றவற்றையும் உங்களுக்கு அளித்திருக்கிறான் என்று கூறியதை நபியே நீர் அவர்களுக்கு ஞாபகம் ஊட்டுவீராக தவிர அவர் என் சமூகத்தாரே அல்லாஹ் உங்களுக்கே விதித்த பரிசுத்தமான பூமியில் இருக்கும் உங்கள் எதிரிகளுடன் போர் புரிந்து அதில் நுழையுங்கள் அவர்களுக்கு நீங்கள் உரங்காட்டி திரும்பாதீர்கள் உரங்காட்டினால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாகவே திரும்புவீர்கள் என்றும் கூறினார் அதற்கு அவர்கள் மூசாவை நோக்கி மூசாவின் நிச்சயம்